அவன் ஆத்து மூச்சு காத்து கூட நம்ம ஆத்துக்குள்ள நுழையக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். இப்ப என்னடான்னா நிச்சயதார்த்தத்துக்கு வாங்கின புடவைய மாத்தி எடுத்துட்டு போயிருக்கான். எனக்கு நன்னா தெரியும்டி, நம்ம ஆத்துல ஒரு நல்லது நடக்கிறதுன்னா அவனுக்கு பொறுக்காத. அன்னைக்கு அந்த பத்மஜா பேசின பேச்சுக்கு குத்துக்கலாட்டம் நின்றுட்டு இருந்தானே, அப்ப எனக்கு தெரியும்டி, இந்த மாதிரி புடவை மாத்திர வில்லங்கமெல்லாம் உங்க அண்ணாவை தவிர வேற யாரும் பண்ண மாட்டான். கல்யாண வீட்டுல சீப்பு எடுத்து ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணம் நடக்காம போயிடுமா? அது மாதிரி புடவைய மாத்தி வச்சுட்டா நம்ம மாத்து நிச்சயதார்த்தம் நின்று போயிடும்னு உங்க அண்ணன் ஆசைப்பட்டிருப்பான். இதை எப்படியே விட்டுருவேன் நினைக்கிறியா? விட மாட்டேன்டி. இதை இப்பவே எடுத்துட்டு போய் அவன் மூஞ்சில விட்டு எறிஞ்சிட்டு நறுக்குன்னு நாலு வார்த்தை அவன் நாக்க புடிங்கிற மாதிரி கேட்டுட்டு வரணும் இல்லையா பார்.
மாப்பிள மாப்பிள, நீங்க எதுக்கு அங்கெல்லாம் போனோம்?
அப்பா,
நீங்க கால் எடுத்து வைக்கிறது கேவலம் இல்லையா? குடுங்க, அதை இப்படி குடுங்க சொல்றேன். எப்ப இந்த மாதிரி ஒரு கெட்ட நாவாளுக்கு நீங்க சொல்ற மாதிரி வந்துருத்தோ அப்புறம் எதுக்கு சொந்த பந்தம் எல்லாம்? நமக்கு மான ரோஷம்லாம் இருக்கு இல்லையா? நானே அங்க போய் அவளை நாலு வார்த்தை கேட்டுட்டு வந்தாதான் எனக்கு நிம்மதி, உங்களுக்கு மரியாதை. என்னடி பாத்துட்டு இருக்க? வாடி போய் அவளை கேட்டுட்டு வந்துடலாம், வாடி.
பாட்டி, என்ன பாட்டி இது?
அலமேலா, பரவாயில்லையே, இப்போது உங்க அம்மாவுக்கு புத்தி வந்திருக்க.
சார்
என்னப்பா அது?
சார் கொரியர் வந்திருக்கு. இதில் ஒரு சைன் போட்டுருங்க. Thank you sir.
ஆமா, இவளுக்கு லெட்டர் வேற.
சுந்தரம், ரங்கநாதனை பத்தி தான் உனக்கு தெரியுமே, அரகுற பையன். அவன் அப்படித்தான் பேசுவான். அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் விட்டுடணும். அதை விட்டுட்டு இதெல்லாம் போட்டு மனசை போட்டு குழப்பிண்ட உன் மனசு குப்பை கூளம் ஆயிடும். ம்.
அந்த ஆளோட மூக்கு அறுக்க பெருமாள் நேக்கு ஒரு சந்தர்ப்பம் தராமலா போவான்? அப்ப பாத்துக்கிறேன்.
அப்பா, சன் பார்க் ஹோட்டலுக்கு கான்ஃபரன்ஸுக்கு அந்த ஸ்நாக்ஸ் அனுப்பிச்சிருந்தான் இல்லையா, அந்த செக் நாளைக்கு வரதான்.
சரிப்பா.
என்னம்மா பர்ச்சேஸ் எல்லாம் பலமாக இருக்கு?
ம், கோத சீமந்தத்துக்காக புடவை எடுத்துட்டு வந்தோம், பாரு நன்னா இருக்கான்னு.
நல்லா இருக்குமா?
ஐயோ, என்னன்னா இது நாம வாங்கின புடவை இல்ல,
என்னடி சொல்ற?
ரங்கநாதன் எடுத்து வச்சிருந்த புடவை.
என்னம்மாச்சு?
புடவை மாறி போயிடுச்சு.
என்ன தாத்தா சொல்றேள்? ரங்கநாதன் எங்க அங்கே வந்தார்?
நாங்க மூணு பேரும் புடவை கடைக்கு போனோமா, அப்போ
என்னம்மா இது? வாங்கின்னு வரதுக்கு முன்னாடி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண மாட்டியா?
உங்க அம்மா என்னக்கிட்ட உஷாரா இருந்திருக்கா? அவ ஜெம்மமெல்லாம் ஆத்தோட சரி, சுதாரிப்புங்கிறது கொஞ்சம் கூட அவள்கிட்ட கிடையாதுடா. ஏற்கனவே அவன் பார்த்து செலக்ட் பண்ணி வச்ச புடவையை இவன் தெரியாதனமா கேட்டான்னுட்டு ஆகாசத்துக்கு பூமிக்குமா குதிச்சான். இப்போ புடவை வேற மாறி வந்துருத்து. இத்தனை நேரம் அவனுக்கு வெறியே பிடிச்சிருக்கும். போ, தெரியாதனமா எடுத்து வந்த காரியத்துக்கு போய் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு புடவையை மாத்தின்னு வா போ.
நான் என்ன பண்ணுவேன்? பேக் பண்ணி கொடுத்தவா பண்ண தப்புக்கு என்ன திட்டுறே?
அதானே பத்மஜா எதுக்குற அந்த கடைக்காரர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்? ஆவாத்து புடவை இங்க வந்திருக்குன்னா நம்மாத்து புடவை அங்க போயிருக்குன்னு அர்த்தம். பத்மஜா, ஒண்ணு கவலைப்படாது, இந்த புடவையை விசிறி அடிச்சுட்டு நம்மாத்து புடவை வாங்கிட்டு வந்து விடுறேன்.
சண்டை போடாம சமாதானமா வாங்கிட்டு வாங்க.
ஆ, அதை எப்படி சும்மா இருக்க முடியும்? அவன் ரெண்டு வார்த்தை பேசினா நான் ரெண்டு வார்த்தை பேச இருப்பேனா? நான் பேசத்தான் பேசுவேன். கண்ணா, படையை வழி நடத்து.
ஐயோ, அந்த ஆத்துக்கு நான் எல்லாம் வர மாட்டேன்.
ஏடா, நான் உன்னை விருந்து சாப்பிடுவா கூப்பிடுறேன். அந்த ரங்கநாதன் பையன் வீட்டு வாசல்ல போய் நின்னுண்டு ரங்கநாதா புடவை மாறி போச்சுன்னு ஒரு சவுண்டு கொடுப்போம். அவன் புடவையை விசிறி அடிச்சுட்டு நம்பாத்து புடவை வாங்கிட்டு வருவோம்டா. ஒரு சப்போர்ட்டுக்கு தானடா கூப்பிடுறேன்.
போயிட்டு தான் வாயேண்டா.
அம்மா, இது ஒரு புடவை தானா? அதையும் பார்த்துறேன்.
ஆ, இதெல்லாம் சரியா இருக்கு. அது ஒண்ணுதான். இந்தா,
வா வா, நாங்க வரோம்.
அந்த ரங்கநாதன் எங்க வந்தாலும் பிரச்சனை தான்.
கண்ணா, வர ரைட்ல திரும்பு.
ஏன்?
திரும்புன்னா திரும்பு,
என்ன தாத்தா தப்பான ரூட்ல போக சொல்கிறேன், அப்புறம் கேள்வியும் கேட்கக்கூடாதுங்கிறேன்.
பேசப்படாது. இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு நான் என்ன சொன்னாலும் நீ செய்யணும். நான் ரொம்ப கோபத்துல இருக்கேன். திரும்புன்னா திரும்பு.
நேரா போப்பா.
சரிம்மா.
பாட்டி, அத்தையாத்துக்கு லெஃப்ட்ல போக வேண்டாம்.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ பேசாம இரு. சீக்கிரம் போப்பா.
ஆ.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஆ,
என்ன தாத்தா கோயிலுக்கு கூட்டின்னு வந்திருக்கேள்?
ரங்கநாதன் யமகாதக பைய, அவனோட சண்டை போடுறதுக்கு தைரியத்தை கொடுன்னு சாமியை வேண்டிட்டு போயிடலாம். வா
கொஞ்ச நேரம் நில்லுப்பா.
சரிம்மா.
பாட்டி, என்ன கோயிலுக்கு கூட்டின்னு வந்திருக்க?
ஒவ்வொரு பொண்ணுக்கும் மாமியாராகங்கிறது கோயில் மாதிரி, கோயிலுங்கிறது மாமியாராக மாதிரி. நீ உள்ள வா.
வா லக்ஷ்மி, வா ருக்கு.
தாத்தா புடவை மாத்திக்கோங்க.
பாட்டி, நமக்கு மட்டும் எதுக்கு அவ புடவை குடு.
புடவை மாத்திண்டாச்சுல, போலாமா?
இருடா, ரொம்ப பிகு பண்ணிக்காத. இப்படி கொடுத்த உடனே கிளம்பி போறதுக்கா நான் ரொம்பவும் கஷ்டப்பட்டு புடவையை மாற்றி வச்சேன். என்ன பார்க்கிறேன், கடையில புடவையை மாத்தினதே நான் தான். இப்படி ஒரு மீட்டிங் நடக்கணுங்கிறதுக்காகவே இந்த குறும்பு வேலையை இந்த கண்ணன் தான் பண்ணினான்.
இந்த வயசுல நீங்க ரெண்டு பேரும் அடங்க மாட்டேளா? சரி பேசிட்டு வாங்க.
அவர் சொல்றது உங்க ரெண்டு பேரோட மீட்டிங்கை பத்தி. இங்க பாருடா குழந்தைய, உங்ககிட்ட பேசணும் பழகணும்னு எவ்வளவு ஆசையா இருக்கா தெரியுமா? சதா உன் நினப்பு தான். அவகிட்ட பேசுடா ப்ளீஸ்.
பாட்டி, என்னோட பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியாது. தயவுசெய்து என்னை ஏன் போக்கில் விட்டுருங்க, உங்களுக்கு கோடி புண்ணியமா போகும்.
என்னடா உன் பிரச்சனை? அதையும் என்கிட்ட சொல்லு, அதையும் நாங்களே தீர்த்து வைக்கிறோம். எதையும் வெளியே சொல்லாம உன் மனசுக்குள்ளேயே புதைச்சி வச்சிருந்தியான்னா அதுக்கு சொல்யூஷனே கிடையாதுடா.
தாத்தா எதையும் சொல்ற நிலைமை நான் இல்லை இப்போ.
அப்போ இவ அப்பா இவளுக்கு கல்யாணம் பேச ஆரம்பிச்சிருக்காரே, அதுக்கு உன் பதில்?
யாரை வேணா கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்க, பதவாதான் பெற்றுக்க சொல்லுங்க, சந்தோஷமா இருக்க சொல்லுங்க.
இது நன்னா இல்லடா. இத்தனை நாள் இவ்வளவு மாஞ்சு மாஞ்சு லவ் பண்ணிட்டு இவன் மனசுல ஆயிரம் ஆசைகளை வளர்த்துட்டு இப்படி திடீர்னு கழட்டி விடுறியே, இது உன் மனசுக்கே நன்னா இருக்கா?
இத பாருப்பா, இந்த தள்ளாத வயசுலயும் நாங்க ரெண்டு பேரும் ஏன் பிரிஞ்சிருக்கோம்? நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும், அதனால பிரிஞ்சிருக்கிற ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணும் அப்படிங்கறதுக்காக தானே. இதை நீ ஏன்பா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
ராதிகாவோட விருப்பத்துக்கு மதிப்பு கொடுத்து அவ காதலிச்சவனோடையே அவளை சேர்த்து வச்சியே, அந்த குணம் இப்ப எங்கடா போச்சு? அவளுக்கு ஒரு நியாயம், ருக்குவுக்கு ஒரு நியாயமா?
மனசுல ஒருத்தனை நினைச்சுண்டு என்னோட இப்படி நிம்மதியா வாழ முடியும்னு அன்னைக்கு ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணியே, அதே மாதிரி இப்ப ருக்கு உன்னை மனசுல நினைச்சுண்டு இன்னொருத்தனோட எப்படி வாழ முடியும்? அதை யோசிச்சு பாத்தியா?
உன் பிரச்சனைக்கு காரணம் என்னடா? ருக்குவா? உன்னை தாண்டா கேட்கிறேன், சொல்லுடா.
இல்லை.
அப்ப ஏன்டா அவளை ஒதுக்குற? ஏதோ ஒரு பிரச்சனைக்காக, அதுவும் யாரு மூலமா வந்த பிரச்சனைக்காக இவ ஏண்டா பாதிக்கப்படணும்? கண்ணா, உன் லாஜிக்கே அபத்தமா இருக்குடா.
சரி, பிரச்சனை பிரச்சனைங்கிற யாருக்கு தான் பிரச்சனை இல்ல? எல்லா பொறுப்புல இருந்தும் ஒதுங்கி போயிட்டா பிரச்சனை முடிஞ்சு போயிடுமா? எல்லாத்தையும் தைரியமா ஃபேஸ் பண்ணணும். அதான்டா ஆம்பளைக்கு அழகு.
இத்தனை பேச்சும் எங்களோட சுயநலத்துக்கா இல்லடா, உங்க நல்லதுக்கு தாண்டா. புரிஞ்சுக்கோடா.
சரி, இப்போ நான் என்னதான் பண்ணணும்?
பேசணும், நீ ருக்கு கிட்ட மனசு விட்டு சந்தோஷமா பேசணும். நீங்க ரெண்டு பேரும் நன்னா இருக்கணும், சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கணும்.
சரி, இப்போ போகலாமா?
இந்த ஒத்த வார்த்தைக்கெல்லாம் நான் சமாதானமாக மாட்டேன். எனக்கு சத்தியம் பண்ணுங்கோ, எந்த சூழ்நிலையிலும் நாங்க ரெண்டு பேரும் பிரிய மாட்டோம் சத்தியம் பண்ணுங்கோ.
இந்த சீதாராமர் சந்நிதிக்கு முன்னாடி கண்ணனுக்கும் பிரிய மாட்டோம்னு சத்தியம் பண்ணுங்க.
அப்பாடா, இப்படி உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்குள்ள எங்க சாவு தீந்துரும் போல இருக்கு.
சரி, இப்பயாவது கிளம்பலாமா?
நாளைக்கு ஃபோன் பண்றேல்ல,
கேக்குறாளே சொல்லேண்டா,
ம் பண்ணுறேன்.
அத கொஞ்சம் சிரிச்சுட்டே தான் சொல்லேண்டா.
தாத்தா, பாட்டி என்ன ரொம்ப தான் வெறுப்பேத்துறா.
சரி விடுறி, பேசுறேன்னு சொல்லிட்டானோ இல்லையோ, சத்தியமா செய்வான். நாங்கெல்லாம் இந்த காலத்து யங்கர் ஜெனரேஷன், சொன்ன வார்த்தையை காப்பாத்துவோம். ஆம்.
போலாமா?
ஆ.
வா.
ஹலோ,
<laughs> நமஸ்காரம் சுந்தரம், நான் ரங்கநாதன் பேசுறேன்.
சொல்லு, என்ன விஷயம்?
என்ன விஷயமா? தெரிஞ்சுட்டு தான் பேசுறியா இல்ல தெரியாத மாதிரி பேசுறியா?
எதை பற்றி கேட்குற?
ஏன் நீ கார்த்தால பேப்பர் பார்க்கலையா? பார்த்திருந்தா இப்படியெல்லாம் பேச மாட்டேன்.
ஊர் புறாவும் உன் மானம் கடக்கடையா பேப்பர்ல தொங்கின்னு இருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயம் என் வீட்டில் நடந்திருந்ததுன்னா இத்தனை நேரம் உத்தரத்துல ஒரு கயத்தை கட்டி தூக்குல தொங்கி இருப்பேன். இந்த மாதிரி ஒரு பழப்பெல்லாம் உனக்கு தேவையா? இதுல ஊருக்குள்ள பெரிய மனுஷன் வேற சொல்லிக்கிற, வெக்கமா இல்ல உனக்கு? சந்தி சிரிக்கிற மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கான் உன் புள்ள. உன் இடத்துல நானா இருந்தா அவனை வெட்டி போட்டுட்டு ஜெயிலுக்கு போயிருப்பேன். நீ எல்லாம் ஆம்பளையே கிடையாதுடா. ஒரு பொம்பளைக்காக என் காலில் விழுந்தவன் தானே நீ. உன்கிட்ட போய் மானத்தை பத்தி பேசலாமா? உனக்கு என்னடா தெரியும் அதை பத்தி? ஐயோ.
சே. ஹலோ.
என்ன மாமா இதெல்லாம் எப்படி பேப்பர்ல வர்ற அளவுக்கு விட்டீங்க?
இல்லை மாப்பிள்ள, இப்படியெல்லாம் நடக்குங்கிற அளவுக்கு நான் எதிர்பார்க்கல.
எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இவ்வளவு கேஷுவலா சொல்றீங்க. காலையில இருந்து எனக்கே எவ்வளவு போன் கால் தெரியுமா? அவன் அவன் துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு இருக்கான். எப்படி வெளியில தலை காட்ட போறேன்னு எனக்கே தெரியல. உங்க பிசினஸ்ல காட்டுற அக்கறைய ஒரு ஃபைவ் பர்சன்டாவது வீட்டு விஷயத்துல காட்டிருக்கலாம்ல. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குமா? இன்னைக்கு நடந்த விஷயம் உங்களை மட்டும் பாதிக்கல, என்னையும் சேர்த்து பாதிச்சிருக்கு. இதுல வேற சீமந்தம் வச்சிருக்கேன். எல்லா கெஸ்டும் வருவாங்க. அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்வேன்? பேசாம சீமந்தத்தை நிறுத்திட வேண்டியதான்.
மாப்பிள்ள.
இப்ப பதறி என்ன பிரயோஜனம்? உங்க மாப்பிள்ளைக்குன்னு ஒரு கௌரவம் இருந்துச்சு, அதையும் இப்ப இல்லாம பண்ணிட்டீங்க. என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல.
ஹலோ.
ஏயா, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனா? புள்ளையா பெத்து வச்சிருக்க நீ. என்னோட ஸ்டேட்டஸ் தெரியுமா உனக்கு? உன்ன மாதிரி புது பணக்காரன் இல்லனா பரம்பரை பணக்காரன். இது எல்லாத்தையும் மறந்துட்டு உன் வீட்டுல நான் சம்மந்தம் வச்சேனே, எதுக்கு? என் பொண்ணுக்காக. எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். ஏயா, என் ஆபீஸ்ல அவன் கூட வேலை செய்யற பொண்ணோட பப்ளிக்கா ஹோட்டல்ல ரூம் போட்டு கூத்தடிச்சிருக்கானா உன் பையனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருக்கணும். என் பொண்ணோட வாழ்க்கையை பத்தி கொஞ்சமாவது நீங்க நினைச்சு பாத்தீங்களாயா?
இல்லை சம்மந்தி, மன்னிச்சிருங்கோ.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு எங்களை மன்னிச்சிடுங்கன்னா நான் விட்டுருவேனா? எனக்கு ஒரே பொண்ணு, அவளை எவ்வளவு செல்லமா வளர்த்திருப்பேன். அவளுக்கு துரோகம் பண்ணிருக்காய உன் பையன், அவனை மன்னிக்க சொல்றியா? பாக்குறதுக்கு டீசெண்டா இருக்கானே, இவன் என்னத்தை கிழிச்சிருவான்னு நினைச்சியா? விட மாட்டையா? இது என்னோட பிரஸ்டீஜ் மேட்டர். உன் குடும்பத்தையே நான் கோர்ட்டுக்கு இழுப்பேன். இது வரைக்கும் நீ பார்த்த ஸ்ரீகாந்த் வேற, இனிமே நீ பார்க்க போற ஸ்ரீகாந்த் வேற. சீக்கிரமே புரிஞ்சுப்ப.
ஹலோ.
என்ன மிஸ்டர் சுந்தரம், நான் ஆடிட்டர் பேசுறேன். என்னாச்சு உங்க குடும்பத்துக்கு? பேப்பர்ல உங்க பையன் ஒரு பொண்ணோட பார்க்கறதுக்கே ரொம்ப கேவலமா இருக்கு ஓய். ஆமா, இப்ப என்ன ஓய் பண்ண போறீர்?
எஸ்.
என்ன சுந்தர் சார், உங்க பையனா இது? இப்படியெல்லாம் கூட பண்ணுவாரா? இனிமே எப்படி உங்க மான மரியாதையை காப்பாத்த போறீங்க?
ஓ.
ஹலோ, நான் வக்கீல் பேசுறேன். What is happening Mister Sundaram? என்னால நம்பவே முடியல. பேப்பர்ல போட்டோ போடுற அளவுக்கு. I am very sorry. It's simply disgusting to see a such a thing.